ட்ரம்ப், அதாவது யுஎஸ் பிரசிடென்ட் ட்ரம்ப் வந்து எலெக்ஷன் ஆகின பிறகு பண்ண முதலே வந்து அவர் வந்து மேனிஃபெஸ்டோல வந்து ப்ரொபகண்டா பண்ணது, தான் வந்த உடனே வந்து வித்தின் டேஸ் வந்து உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் ஒரு டீல் நான் செஞ்சு முடிக்கிறேன். அது செய்ய முடிக்க அது ஒரு விஷயம். அது இம்மீடியட் பீஸ் என்ற மாதிரி தான் நான் விளம்பரப்படுத்தினா அது முடியும். ஸோ ஆனால்
இல்ல, அது பாசிபிளா? ஒரு ட்ரம்ப் சொன்னாலும் உடனடியான ஒரு சமாதானம் அப்படின்றது பாசிபிளா sir?
So it's not possible. இம்மீடியட்டாக வந்து ஒரு சமாதானம் ரெண்டு நாடுகளுக்கு கொண்டு வர்றது is impossible. அது வந்து அவர் ஒரு அரசியல்வாதியாக வந்து விளம்பரத்துக்காக ஒரு ப்ரொபகண்டா செய்யறதுக்காண்டி சொன்ன கோஷங்கள். ஆனால் நாங்கள் அதில்
வெறும் அரசியல் விளம்பரம்.
அரசியல் விளம்பரம். ஆனால் நாங்கள் அதில் இந்த விளங்கிக் கொள்ளணும் வந்து அது ஒரு ஹை ப்ரையாரிட்டி டாபிக். இப்போ யூஎஸ் ஒரு ஹை ப்ரையாரிட்டி டாப்பிக்காக வந்து உக்ரைன் ரஷ்யாக்குரிய அந்த வார் அல்லது இனி வரும் பீஸ் வந்து இருக்குது. ஆனால் அவற்றை மெத்தடை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்றால் ட்ரம்ப் வந்து ஜெர்மனிக்கு டெலிஃபோன் அடித்து யூரோப்பியன் யூனியனோட கதைக்கையில் ரஷ்யாவில் இருக்கிற புட்டினுக்கும் உக்ரைனுக்கு இருக்கிற செலன்சிக்கும் என்ன மாதிரி டீல் செய்வோம். அவர் வந்து வாஷிங்டன்ல இருந்து கொண்டு யூஎஸ் பிரசிடென்ட் டைரக்டா புட்டினுக்கும் அல்லது அவை இந்த டிப்ளமேட்ஸை வந்து சவுதி அரேபியால சந்திக்க வச்சு கதைக்க வைக்கும். அப்ப இதுல இருந்து விளங்கணும் எங்களுக்கு இந்த பூகோள அரசியல் பார்வையில யூரோப்பியன் யூனியனுக்கு வந்து இங்க இந்த யுக்ரைன் ரஷ்யா வாருக்கு கமிட் பண்ணக்கூடிய பவரோட செல்வாக்கு வந்து குறைஞ்சிட்டு. அப்போ குறைஞ்சிட்டுன்னா வந்து அவை இனி இந்த எலெக்ஷன் முடிஞ்சு பிரான்ஸும் அவையும் கழிச்சு பேசி ஏதாவது ஒரு கிளப் டீலுக்குள்ளாவே உள்ளுக்குள்ள போகலாம் ஒழிய மெயின் டீல் அல்லது மெயின் பீஸ் டாக்கோ மெயின் இந்த நெகோசியேஷன்ஸ் நடத்த போற நபர்கள் நாடுகள் வந்து ரஷ்யாவும் யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா.
அதிபர் ட்ரம்ப் வந்து ஆட்சிக்கு வந்த பிறகு டாரிஃப் சம்பந்தமா, அதாவது இம்போர்ட் பண்றோம் இல்லையா, கனடா மாதிரியோ சைனா மாதிரி மெக்சிகோ மாதிரியான நாடுகள்ல இருந்து இம்போர்ட் பண்ற இதுகளுக்கு அவர் வைக்கிற டாரிஃப் வந்து எந்த மாதிரி இருக்கும், அவர் இதை திருப்பி ஏப்ரல்ல வந்து ஆக்ஷன்ல கொண்டு வர போறதா சொல்றாங்க. ஸோ அதை பத்தி நான் உங்களுடைய விரிவான கருத்துக்களை பகிர முடியுமா?
கண்டிப்பாக. இப்ப இந்த ட்ரம்ப் பிரசிடென்ட் வந்த பிறகு அவர் மெயினாக அனலைஸ் பண்ணது வந்து எந்த நாடுகளோட பெரிய அளவில் ட்ரேட் ரிலேஷன்ஷிப் இருக்குது. அதாவது யூஎஸ்க்கு அதிகமாக எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடிய நாடுகள் வந்து கனடா, மெக்சிகோ அண்ட் சைனா. அவை இந்த யூஎஸ் இந்த இம்போர்ட் வந்து ஒரு கிட்டத்தட்ட 40% அளவு வந்து இந்த மூன்று நாடுகள்ல இருந்து வருது, மோர் தென் 1/3. அப்போ அந்த ரீதியில இந்த டேரிஃப் வந்து ஒரு நெகோசியேஷன் டூலாக வந்து பிரசிடென்ட் ட்ரம்ப் வந்து யூஸ் பண்ற இந்த மூன்று நாடுகளுக்கு எதிராக. 25% கனடாக்கும் மெக்சிகோவுக்கும், 10% சைனாக்கும். ஆனால் ஆன் அடிஷன் இப்போ ஆல்ரெடி இருக்கிற டேக்ஸுக்கு மேலதிகமாக வர டேக்ஸை பற்றி தான் நாங்கள் இப்போ கதைக்கிறோம்.
அப்ப ஆனால் இந்த 3 நாடுகளுக்கும் தெரியும் தங்களுடைய நம்பர் 1 எக்ஸ்போர்ட் கண்ட்ரீஸ் வந்து யுஎஸ். அப்ப யுஎஸ்க்கு இந்த இம்போர்ட் டாக்ஸ இவ ஆட் பண்ணினாலும் பெரிய அளவுல பாதிக்க போறது வந்து இந்த 3 நாடுகளுக்கும் தான். அதாவது கனடா, மெக்சிகோ, சைனாக்கு. ஏனென்றால் அவை இந்த நம்பர் 1 எக்ஸ்போர்ட் கண்ட்ரி வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸ். அந்த ரீதியில வந்து இது ஒரு நெகோசியேஷன் டூல்ஸா பாவிக்கிறார் மிஸ்டர் பிரசிடென்ட் ட்ரம்ப். அதே நேரத்தில் வந்து நாங்கள் இன்னும் யோசிக்கணும், இந்த இம்போர்ட் டேரிஃப் வந்து யுஎஸ்ல இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி மார்ச் மாசத்துல இருந்து யுஎஸ் டொமெஸ்டிக் ஜிடிபியில வந்து இன்ஃப்ளேஷன் அதிகரிக்கும். அதாவது விலைவாசிகள் வந்து ஏறத் தொடங்கும். அது வந்து ஜென்ரலாகவே கன்சியூமருக்கு நெகட்டிவான விஷயம். ஏன்னா யுஎஸ் கன்சியூமர் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் கனடால இருந்து ஒரு கிட்டத்தட்ட யுஎஸ்க்கு தேவையான 80 வீதமோ 70 வீதமான பொம்ஃப்ரிட்ஸ் ஃப்ரைஸ் வந்து இம்போர்ட் பண்ணும். அப்போ அதெல்லாம் வந்து யூஎஸ்ல இருக்கிற மெக்டானல்ட்ஸ், பர்கர் கிங் அப்படியான எங்கெல்லாம் ஃப்ரைஸ் விற்கணுமோ அதுக்கு அது போகும். இப்போ திடீரென்று 25% ப்ரைஸ் ஏற்றினால் அது வந்து அந்த கடைக்காரர் அல்லது அந்த மெக்டொனால்ட்ஸ் நடத்துகிற வணிக நபர் வந்து ஏற்க போறதில்லை. அவர் வந்து அதே ப்ரைஸை வந்து 25% வந்து ப்ரைஸை கூட்டி விடுவார். அது கடைசியில வந்து கன்சியூமருக்கு தான் ஒரு தாக்கமாக போகும். ஏனென்றால் இந்த இன்ஃப்ளேஷன் கூடுற நாடு. ஸோ இதை வந்து கண்டிப்பாக விளங்கிக் கொள்ளணும். அதுக்கு பிறகு வார பின்விளைவுகள் தான் சென்ட்ரல் பேங்க் ஆக்ஷன், அதாவது எப்படி இந்த இன்ஃப்ளேஷனை திருப்பி குறைக்கலாம் என்ற விஷயங்கள்.
ஸோ இவங்களோட இந்த இதால பாதிக்கப்பட போறது பொதுமக்கள் தான்.
யுஎஸ் என்ற பொதுமக்கள் என்று சொல்லுவோம்.
யூஎஸோட பொதுமக்கள். எக்ஸாக்ட்லி.
இது ஆக்டிவ் கொண்டு வந்தால் யுஎஸ் என்ற பொதுமக்களுக்கு இதால் ஒரு பாதிப்பு இருக்கும். அதே நேரம் இது ஒரு பொலிட்டிக்கல் கேம். இப்போ யுஎஸ் பிரசிடென்ட் வந்து ட்ரம்ப் இதை ஒரு நெகோசியேட், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சைனாக்கு 25% தொடக்கத்தில் இருந்து ஸ்டார்ட் பண்ணல, 10% தொடங்கினா அதுக்கு இன்னும் கொஞ்சம் மேலே கொண்டு போகலாம். இன்னும் ஒரு 15 ஒரு நெகோசியேஷன் ஒரு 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 நான் ஒரு சும்மா ஒரு எஸ்டிமேட்ஸ் ஒரு 5ஆம் மாதம் மே, ஜூலை, ஜூன் வந்து
படிப்படியா உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இருக்குது கண்டிப்பா.
ஜெர்மன் வந்து பொருளாதாரத்துல ரொம்ப ஒரு வளர்ச்சி அடைந்த நாடு அப்படின்றதுனால அங்க ஒரு சில மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அதை யூரோப்பியன் கண்ட்ரிஸ் வந்து ரொம்ப உத்து பாக்குறாங்க. அங்க ஒரு சிறு மாற்றங்களும் யூரோப்பியன் கண்ட்ரிஸ் எல்லாருமே அதை உத்து பார்த்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது அங்க நடந்த எலெக்ஷன்ஸ்ல பாத்தீங்கன்னா சிடியு வந்து 28% வந்து வாக்கு சதவீதம் வாங்கி வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அதே நேரத்துல அங்க ஏற்கனவே ஆட்சி செஞ்சுட்டு இருந்த SPD party வந்து பாத்தீங்கன்னா 16% தான் ஓட்டு வாங்கியிருக்காங்க. இதை விட ஒரு அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, அங்க இருக்க ஒரு வலதுசாரி கட்சியான AFD வந்து 20% growth வாங்கியிருக்காங்க. இந்த growth நம்ம எப்படி சார் எடுத்துக்கிறது?
இப்ப ஜெர்மன் எலெக்ஷனை வந்து நான் போன வருஷத்திலிருந்தே ப்ரிப்பரேஷன் ஊடாக தொடர்ந்து கண்காணிச்சு கொண்டு வரேன். இந்த எலெக்ஷன் வந்து இப்போ SPD அந்த ஆட்சி அந்த கட்சிக்கு தோல்வி அடைஞ்சதுக்கு மெயின் காரணம் வந்து இது ஒரு ஆன்டி எலீட் எலெக்ஷனா முடிஞ்சிருக்கு. அதன் காரணம் என்னென்றால் வந்து SPD நிறைய பிள்ளைகள் விட்டிருக்கணும், ஆக்டிவா செயல்படாத ரீதியில. அப்ப அதுதான் ஜெர்மன்ல இருக்கிற மக்கள் என்ற ஒரு உணர்வு. அப்ப அதனாலேயே அந்த எஸ்பிடியில இந்த ஓட் அந்த வங்கியைத்தான் வேற கட்சியில், அதாவது சிடியு ஆஎஃப்டிக்கு மாறி இருக்குது. அது ஒரு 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 காரணம். ரெண்டாவது காரணம் வந்து இப்ப CDU வந்து 28% பெற்று வெற்றி எடுத்ததுக்கு மூல காரணம் வந்து அவைக்கு இருக்கிற எக்கனாமிக் அஜெண்டா. அதாவது நான் ஜனவரி மாதம் பிராங்க்ஃபோர்ட் போயிருந்த பொழுது, நான் வசிக்கும் இடம் வந்து சுவிட்சர்லாந்து, நான் பிராங்க்ஃபோர்ட்டுக்கு பிஸ்னஸ் சம்மந்தமாக போய் வரும் பொழுது அங்கே எல்லாருமே CDU தான் 30-32 வீதத்தோட வெற்றி எடுக்கும் என்று கணிப்பீடு இருந்தது ஜனவரி மாதம். ஏனென்றால் அவைக்கு அந்த ஸ்ட்ராங் எக்கனாமிக் அஜெண்டா இருக்குனாடி. இந்த AfD வெற்றி எடுத்ததுக்கு மெயின் காரணம் வந்து east bloc of Germany. East bloc and west பிளாக்னு ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது ஜெர்மனியில். எக்கனாமிக் சம்பந்தமாக வந்து வளர்ச்சி அடையாத அல்லது வளர்ச்சி குறைவாக பெற்ற இடம்தான் ஈஸ்ட் பிளாக் ஆஃப் ஜெர்மனி. அப்போ அங்கே வந்து AfD சரியான ஸ்ட்ராங்காக மொபிலைஸ் பண்ணி ஒரு ரைட் விங் அஜெண்டாவோட வந்து நிறைய மிடில் இன்கம், லோ இன்கம்ல இருக்கிற ஆட்களை வந்து மொபிலைஸ் பண்ணி எலெக்ட் பண்ண வச்சிருக்கணும். அதுதான் வளர்ச்சியின் காரணம். அதாவது இப்போ நாங்கள் 2022 இருந்தே உக்ரைன் வார், அப்புறம் இஸ்ராயல் பாலஸ்தீனா வாருக்கு பிறகு ஜெர்மன் எக்ஸ்போர்ட் இண்டஸ்ட்ரி சரியாக உடைய தொடங்கிட்டது. அதுக்குரிய எக்கனாமிக் டவுன் டேர்ன் என்ற ஒரு பின்விளைவாகவும் நான் இந்த AfD எழுச்சியை காண்றேன்.
இப்போ இந்த சோசியலிசம் வந்து எந்த அளவுக்கு அங்க இருக்க யங்ஸ்டர்ஸ் கிட்ட போய் சேருதோ அந்த அளவுக்கு தான் அந்த வலதுசாரி கட்சிக்கும் கொண்டு போய் சேருது. அதுக்கான ரிசல்ட் தான் இந்த 20% ஆன growth அப்படின்ற மாதிரியான கேள்வியும் நமக்கு வருது.
சோஷலிசம் ஒரு பக்கம் இருக்குது. ஆனால் வலதுசாரி சம்பந்தப்பட்ட டாபிக் வந்து ஆன்டி இமிகிரன்ட்ஸ், அதுதான் மெயின் அஜெண்டா AfDல. ஆன்டி இமிகிரன்ட்ஸ் வந்து அதிகமாக நாட்டுக்கு வந்துட்டினம். அதோடு இணைஞ்சு ஒரு எக்கனாமிக் பிளான், இப்போ அதை வந்து எல்லாருமே பெனிஃபிட் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு பிம்பம். அதனால் அந்த ஆன்டி இமிகிரண்ட் பாலிசி வந்து அநேகமான நாடுகளில் நீங்கள் பார்த்தீங்கன்றால் அது யூரோப்பியன் கண்ட்ரிஸாக இருக்கலாம், இப்போ வெஸ்டர்ன் சொசைட்டிஸில் இருக்கலாம், ஆன்டி இமிகிரண்ட் பாலிசி கொண்டு வர எந்த கட்சியும் ஒரு எக்கனாமிக் டவுன் டேர்னில் அதை கொண்டு வரைக்க வேண்ட வளர்ச்சி அதிகமாக இருக்கும். ஏனென்றால் முதலாவது ஒரு குடிமகன் வந்து சிந்திக்கிறது தன்னை பற்றியும் தங்களோட குடும்பத்தை பற்றியும் தங்களுடைய வாழ்வாதாரத்தை பற்றியும். அப்போ அவருக்கு முதலாவது வந்து கண்ணுக்கு எதிரியா தெரிகிறது வந்து ஒரு வெளிநாட்டு நபர் உள்நாட்டுக்கு வந்து தன்னுடைய வேலையை பறிக்க போறார் என்ற மாதிரி அந்த பிம்பத்தை வளர்த்து கொண்டு வந்தால் அந்த AfD அல்லாட்டி எந்த கட்சியும் அப்படித்தான். AfD வந்து விசேஷமா அது ஈஸ்டர்ன் பிளாக்ல அதிகமா செஞ்ச பட்சத்துல வந்து அது அந்த அந்த இமேஜ் வந்து கண்டிப்பா இந்த ஓட் பேங்கை வந்து வளர வச்சிருக்கு.
ஸோ அந்த இமேஜ் தான் வந்து அந்த ஓட் பேங்கிங்கான இன்க்ரீஸ்க்கான காரணம் அப்படின்றீங்க.
ஓ! அது அது ஒரு காரணம். 2வது காரணம் வந்து நான் முதல் சொன்னது போல எஸ்பிடியிலிருந்து சிலாக்கள் இது இந்த கட்சியை நாங்க நம்பி போன முறை பெருசா வளர்ச்சி அடையல. அதனால இந்த முறை நாங்கள் எங்களுடைய ஓட்டை வேறொரு கட்சிக்கு ஒரு புது ஸ்லோகன், புது புரோபகாண்டாவோட வார கட்சிக்கு குடுக்கோணும் என்ற ஒரு ரீதியிலேயும் தான் AfD வளர்ந்தது.
இந்த தேர்தலுக்கான வெற்றின்றது ஒரு ஏற்கனவே நம்பி அதை ஒண்ணும் செய்யாத பட்சத்துல ஒரு புது கட்சியை நம்ம ஆதரிச்சு பார்க்கலாம் அப்படின்ற மனநிலையை நம்ம இதை எடுத்துக்கலாம்.
அப்படித்தான் எடுக்கலாம்.
சிடியு கட்சியோட சிஎஸ்யூன்ற கட்சியும் சேர்ந்து பயணிக்கிறாங்க. கூட்டணி வச்சு தேர்தலை சந்திச்சதா நமக்கான தகவல் வருது.
ம்ஹ்ம்.
ஆனா இவங்க ரெண்டு பார்ட்டியுமே வேறு வேறு கருத்து உடையவர்களா இருக்காங்க. அதாவது உக்ரைன் போர் மீது கொடுக்கின்ற ஆதரவு இருக்குங்க இல்லையா, அது மேல சிடியு வந்து ஆதரவாக இருக்கிறதாகவும் சிஎஸ்யூ வந்து ஆதரவு இல்லாத மனநிலையிலும் இருக்கிறதாகவும் நமக்கு தகவல் வருது.
ம்ஹ்ம்.
சோ இப்ப இவங்க ரெண்டு பேரும் அடுத்த ஆட்சி அமைக்கிற பட்சத்துல உக்ரைன் போருக்கு எந்த மாதிரியான ஆதரவு கொடுப்பாங்களா, இல்ல ஆதரவை நீக்கிற செயல்ல ஈடுபடுவாங்களா?
அல்ல பல்வேறு கருத்துக்கள் இருக்கு. இப்ப சேதேவு, சேசு ஒரு பக்கம் இருக்கும் பொழுது, ஆட்சி அமைக்கிறதுக்கு வந்து இன்னமும் ஒரு 2வது கட்சி சேரணும் பெரிய அளவுல. அதாவது அநேகமா இன்றைக்கு காலமை நியூஸ்ல நாங்க வாசிக்கக்கூடிய மாரி இருந்தது வந்து SPD தான் இவரோட இணைய பயணம் உண்டு. இந்த கோலிஷன் வந்து பில்ட் பண்றதுக்கு. அப்ப அந்த இப்ப வந்து ப்ரிமெச்சூர் இப்ப இவ அது ஒன்று சேர்ந்து உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ண போயணுமா இல்லையான்றது வந்து இப்போ அது சொல்லக்கூட இயலாத ஒரு விஷயம். ஆனால் இறந்த காலத்துக்கு சப்போர்ட் பண்றதை விட குறையும் தான் என்னுடைய கணிப்பீடு. அதுக்கு 2 காரணம் இருக்கு. ஒன்று, இப்ப நீங்க சொன்னது போல நேட்டோட அலோகேஷன் வந்து 2% ஆஃப் the GDP என்று CDU சொல்லுது. அது தாங்கள் ஆதரிக்கிறோம். சேசு சொல்ற விஷயம் வந்து நாங்கள் நேஷனல் செக்யூரிட்டி, அதுக்கு ஆன்டி கிரைம், அதாவது within country, within domestic பாலிசிக்குள்ள வந்து அதிகரிக்கணும்ன்றது. அந்த நேட்டோண்ட மாடல் வந்து ஃபாரின் ஆர்ம்ட் ஃபோர்ஸுக்கு தான் மெயின் அவங்களுடைய செக்யூரிட்டி வேலை செய்யும். அப்போ இதுக்குள்ள வந்து அதை ஒரு மெக்கானிசம் மூலமாக சால்வ் பண்ணணும் தான் நான் கருதுறேன். ஆனால் எப்படி இருந்தாலும் இன்னும் ஒரு டிஸ்கஷன் போய் கொண்டிருக்கு. இப்போ மியூனிக் செக்யூரிட்டி சென்டர் பிப்ரவரி மாதம் நடந்ததில்ல, அதன் ஒரு அவுட்புட் வந்து எல்லா யூரோப்பியன் கண்ட்ரீஸுமே நேட்டோண்ட அலோகேஷன் வந்து கூட்டணும்ன்றது தான் யுஎஸ் என்ற கோரிக்கை. இறந்த காலத்துல விட இந்த இனி வரும் காலத்துல வந்து அதிகரிக்கணும் என்றது.
ஆனா தொடர்ச்சியா நேட்டோல இருந்து விலகிறது யூரோப்பியன் கண்ட்ரிஸோடைய தனிப்பட்ட பாதுகாப்பை வளர்த்தெடுப்பதற்கான பேச்சுவார்த்தை, இந்த மாதிரியான ஐடியா வந்து நம்ம எப்படி சாத்தியம் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
முதல் நேட்டோ அந்த செட்டப்பை நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். நேட்டோ வந்து ஒரு டிஃபென்ஸ் ஆர்கனைசேஷன். இறந்த காலத்தில் அந்த டிஃபென்ஸ் ஆர்கனைசேஷனை கிரியேட் பண்ணது வந்து யூஎஸ் ப்ளஸ் யூரோப்பியன் கண்ட்ரிஸ். ஆனால் அதன் மெயின் ஃபண்டிங் வந்து யூஎஸ் தான் கொடுத்து கொண்டு இருந்தது. ஸோ மோர் தென் 50% வந்து யூஎஸ் அலோகேஷன் தான் வந்தது. மற்ற நாடுகள் 2% 3% என்று அலோகேட் பண்ணுறாங்க. ஆனால் 2022ல இருந்து போர் எந்த நாடுகளில் நடக்குதுன்னு நாங்கள் பார்த்தோம் என்றால் அது வந்து யூரோப்பியன் நாடுகளுக்கு கிட்டே இருக்கிற நாடுகளில் தான் அந்த போர் நடக்குது. அதனாடி அந்த அந்த போர் நடக்கிற நாடுகளுக்கு கிட்டே இருக்கிற நாடுகள் தான் அதுக்கு ரெஸ்பான்சிபிளாக வந்து அலோகேஷன் பண்ணணும். அப்போ நாட்டோ விட்டு வெளியால வந்து ஓனா ஒன்று செய்யறதுன்றது வந்து இப்போதைக்கு நான் நம்பல. ஏன்னா அது வந்து இப்போ ஒரு ஒரு ஹிஸ்டாரிக் அக்ரிமெண்ட் யூரோப்பியனும் நார்த் அமெரிக்காவும் சேர்ந்து செஞ்சது. ஆனால் எதிர்வரும் காலத்தில் வந்து யுஎஸ் என்ற இன்புட் எவ்வளவாக இருக்கும்ன்றத அடிப்படையாக வச்சு கொண்டு தான் யூரோப் வந்து முடிவெடுக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஸோ யூஎஸோட ஸ்டாண்டிங் ரொம்ப முக்கியமா நம்ம பார்க்கப்படணும் அப்படின்றீங்க.
ஆமாம், கண்டிப்பா.
இந்த சேம் டைம் இந்த ஜெர்மன்ல நடந்த இந்த தேர்தல் முடிவுக்கு அப்புறம் அந்த யூரோப்பியன் கண்ட்ரினுடைய பாதுகாப்பு, பொருளாதாரம் இது ரெண்டுமே வந்து எப்படி அதோட வளர்ச்சி வந்து சாதகமா அமையுமா பாதகமா அமையுமா அப்படின்ற மாதிரியான கேள்விகள் இருக்கு சார்.
இதுக்கு முதல் சொன்னது போல வந்து இந்த கோலிஷன் என்ன மாதிரி ரிசல்ட்டோட வர போறதுதான் முதலாவது பட்சம். அதில் ஒரு பாசிட்டிவ் சினாரியோ நாங்கள் எடுத்துக்கொண்டால் இந்த சேதியோ வந்ததே ஒரு பெஸ்ட் கேஸ் சினாரியோ தான் ஜெர்மனிக்கு முதலாவது. இப்போ முதலிடத்துல வந்து AfD அல்லது வந்து SPD வந்திருந்தால் அவையின் எக்கனாமிக் பிளான் வந்து கொஞ்சம் சேதியோட ஒப்படைக்க கொஞ்சம் வீக்கராக இருக்கும். அதான் அவையின் பொலிட்டிக்கல் மனிஃபெஸ்டோல இருந்து வாசிக்கக்கூடிய விஷயங்கள். அதனாடித்தான் பங்கு சந்தையிலையும் இந்த திங்கள் தொடங்கி ஜெர்மன் லீட் இண்டெக்ஸ் டாக்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகி கொண்டு வருது. அது ஒரு முக்கியமான ஒரு புள்ளியை நாங்கள் கன்ஃபர்மிங் த தீசிஸ்ன்னு சொல்லுவோம். இந்த எங்களுடைய தீசிஸ் வந்து ஜெர்மனி இந்த எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு ஒரு வளர்ச்சியை நாடி போகுதுன்றதை வந்து பங்குச்சந்தையில் ஆப்ரேட் பண்ற எங்களை போல ஆட்கள் வந்து அது கணிப்பீடு செஞ்சு கொண்டு இருக்கிறோம். அது மூலமாக அதை ரியாக்ட் பண்ணினோம். அது ஒன்று. ரெண்டாவது, ஜெர்மனில் இருக்கிற பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸுக்கு வந்து ரெண்டு பிரச்சனை இருக்குது. ஒன்று வந்து எனர்ஜி, ரெண்டாவது வந்து லேபர் காஸ்ட். இப்போ எனர்ஜியை நான் சொல்றதுக்கு காரணம் வந்து 2022க்கு முதல் ரஷ்யா உக்ரைன் போருக்கு முதல் வந்து பெரிய அளவில் வந்து ரஷ்யா கேஸ் ஜெர்மனுக்கு வந்து டெலிவர் பண்ணது. அந்த கேஸ் வந்து ஆஸ் அ ஒரு உற்பத்தி பொருளாக ஜெர்மன் இண்டஸ்ட்ரியல்ஸ் வந்து யூஸ் பண்ண for the automotive industry, life science, pharmaceuticals என்று எல்லா இண்டஸ்ட்ரீஸுக்கும் பாவிச்சது. ஆனால் அந்த சப்ளை குறைச்சா பிறகு ஒரு மினி எனர்ஜி கிரைசிஸ் வந்து 2022லேருந்து போய் இப்போ தான் கொஞ்சமாக அது திரும்பி வந்து கொண்டிருக்கு ஒரு நார்மல் லெவலுக்கு. அதாவது இனி ஒரு நல்ல ஒரு எக்கனாமிக் பிளானை இனிஷியேட் பண்ணாலும் பொலிட்டிஷியன்ஸ் அதுக்குரிய எனர்ஜி சோர்ஸை வந்து எப்படி தயார்படுத்த போறதுன்றது ஜெர்மனியில் நடக்க போகிற ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் மார்க். இப்போ அந்த எனர்ஜி பாலிசி ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். அதை திரும்ப நியூக்ளியர் பவரை கொண்டு வர போயணுமா இல்லையா, அல்டர்னேட்டிவ் சோர்ஸ் எடுக்க போயணுமா, அல்லது யூஎஸ்ல இருந்து கேஸ் எடுக்க போயணுமா இல்லைன்றது ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் மார்க். அதுக்கு முதல்ல ஒரு விட தேவை. ரெண்டாவது விஷயம் வந்து லேபர் மார்க்கெட். ஜெர்மனியில் இருக்கிற லேபர் மார்க்கெட் வந்து யூகே இல்லாட்டிக்கு சுவிட்சர்லாந்து இல்லாட்டிக்கு சிங்கப்பூரோட ஒப்பேர் பண்ணிக்க இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து கூட. அதாவது ஒரு ஹையர் பண்ணால் ஃபயர் பண்ணுறது சரியான கஷ்டம், கன நாள் எடுக்கும். அல்லது ஒரு வீக் எக்கனாமிக்கில் வந்து ஃப்ளெக்சிபிளாக லேபர் மார்க்கெட்டை வந்து டிசைன் பண்ணிடலாம். இப்போ அந்த ரீதியில் நாங்கள் அதுக்கு என்ன மாதிரி செய்ய போயணும்ன்றதையும் பார்க்கணும். வேண்டாம் எப்படியுமே வந்து இண்டஸ்ட்ரியை நாங்கள் கொண்டு போனோம்னா உங்களுக்கு லேபர் தேவை, லேபர் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் தேவை. இப்போ அது எந்த இண்டஸ்ட்ரியில் பெரிய அளவு பிரச்சனை என்றால் வந்து ஆட்டோமோட்டிவ் இண்டஸ்ட்ரி. ஜெர்மனி உங்களுக்கு தெரியும் வந்து நிறைய கார் பிராண்ட்ஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறவன். அதாவது மெர்சேதஸ், BMW, Volkswagen, Audi, இந்த பிராண்ட்ஸ், இந்த ஆட்டோமோட்டிவ் பிராண்ட்ஸ் எல்லாம் வந்து ஜெர்மனியில் தயாரிக்கப்பட்டு வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட், ஏற்றுமதிக்கு போகிற வாகனங்கள். அப்போ அந்த ரீதியில் வந்து இந்த ரெண்டு பிரச்சனையுமே வந்து இந்த இண்டஸ்ட்ரிக்கு இருக்குது, எனர்ஜி அண்ட் லேபர். அப்போ இதை வந்து இந்த பொலிட்டிஷியன்ஸ் எப்படி மனுவர் பண்ண போயினம்ன்றதுதான் ஒரு பெரிய கேள்விக்குறி.
இல்லையா?
ஏன்னா நிறைய இண்டஸ்ட்ரீஸ் வந்து இந்த ஆட்டோமோட்டிவ் இண்டஸ்ட்ரியை தாங்கி தான் ஜெர்மனியில் இருக்குது, as a supplier, as an exporter, அந்த ரீதியில்.
இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை எங்களுக்காக ஒதுக்கி ரொம்ப டீட்டெயிலா எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ஸோ உங்களோட நேரத்துக்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றி சார்.
உங்களுக்கும் தமிழ் குரலுக்கும் மிக்க நன்றி.